கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லூக்கா ஆறு முப்பத்தி ஆறு. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். அல்லேலூயா. இங்கே பிதா எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் கூட அவரை போல நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்கிறார். பிதா இரக்கமுள்ளவராய் இருந்தபடினால் மனுகுலம் கெட்டு போகட்டும்னு சொல்லி விட்டுவிடாமல் மனுகுலத்தை ரட்சிப்பதற்காக செல்லக்குமாரனாகிய இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் சொன்ன இந்த தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கல்வாரியிலே ஒப்பு கொடுத்தார். கல்வாரி பாடுகளுக்கு உட்படுத்தி மனுக்குலம் மனிதன் சுமக்க வேண்டிய ஏற்க வேண்டிய தண்டனைகளை தம்முடைய குமாரன் மேலே சுமத்தினார். காரணம், அவர் இரக்கமுள்ளவராக இருந்தபடினால. அவர் இரக்கமில்லாதவராக இருந்திருந்தால் இன்றைக்கி மனுக்குலம் ரட்சிக்கப்பட்டு இருக்காது. மனுக்குலம் பாவத்துக்குள்ளாய் நரகத்துக்கு நேராய் செல்ல வேண்டியதுதான். பிதா இரக்கம் வைத்து செல்லக்குமாரனாக இயேசுவை பூமிக்கு அனுப்பி மனுக்குலத்திற்காக மரிக்க வைத்து குமாரனுடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பை, அந்த இலவசமான ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லையா? ஆகதான் மத்தேயுவில் கூட சொல்லும்போது, உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல் நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள் சொல்றார். நம்முடைய பிதா பூரண சற்குணமுள்ளவராக இருக்கிறார். அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளை நாம் பூரண சற்குணமுள்ளவர்களாக இருக்கணும். எப்படி? சத்துருவை நேசிக்கணும், நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுறவர்களுக்காக ஜெபிக்கணும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் இல்லை, அன்பு செலுத்தணும், ஜெபிக்கணும்னு சொல்லி சொல்லிக் கொடுக்க அந்த மலை பிரசங்கத்தில். அதான் கடைசியில் அந்த மலை பிரசங்கம் அஞ்சாம் அதிகாரத்தில் மத்தேயு அஞ்சில் முடிக்கும்போது, உங்கள் பிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல் நீங்களும் பூரண சற்குணராக இருங்க. ஆகவே இன்றைக்கு கேட்ட செய்தி, நாம் கூட அன்பு உள்ளவர்களாக இருக்கணும், அன்பு உள்ளவர்களாக இருக்கணும், இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம மேலே இரக்கம் பாராட்டி நமக்கு செய்த குற்றத்துக்காக நாம் செய்த பாவத்தை அக்கிரமத்தெல்லாம் கிருபையாக மன்னித்துட்டு இருக்கிறார். ஆகவே பிதா நம்ம மேலே இரக்கமுள்ளவராய் அன்புள்ளவராய் இருந்தப்போ நாம் மற்றவர்களிடத்தில் நாம் அன்புள்ளவர்களாய் இரக்கமுள்ளவர்களாய் வாழணும், வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனேந்து நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. பிதா இரக்கமுள்ளவராக இருந்த போல் நாங்களும் இரக்கமுள்ளவராக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நல்ல சத்தியத்துக்காக நன்றி. நாங்கள் செயல்படுத்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.